அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளே நாகர்கோயில் மெயின் சிட்டிக்குள்ளே தான் ஒரு 7 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. ஹிந்து காலேஜுக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோட்டில் இருந்து மூணாவது பிளாட்டு. அது மெயின் ரோடு, மெயின் ரோட்லேருந்து மூணாவது பிளாட்டு. அருமையான பிளாட்டு. உங்களுக்கு நாகர்கோயில் டவுனுக்குள்ளே வீடு கட்டக்கு, அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. தெற்கு திசை பார்த்தும் வீடு கட்டிக்கலாம், கிழக்கு திசை பார்த்தும் வீடு கட்டிக்கலாம். நல்லா ஸ்கொயரான பூமி. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 25 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். டவுன் ஏரியாவில் இந்த ப்ரைஸில் வேறு லேண்டு இல்லை. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு, அருமையான பிளாட்டு. Thank you.